அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலைஹிஸ்ஸலாம். என்ன ஜிம்மு,
என்னத்தா என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவி வைக்கலான்ட்டு ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
சிக்கன் கிரேவி செய்முறை என்ன எப்படி சொல்லுங்க கொஞ்சம் பார்ப்போம்.
ஒன்றும் இல்லை, அப்படியே கிட்டக்கவா தெளிவாக சொல்லிடுறேன் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்துக்க.
ம்.
ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு.
ம். ஆ.
ஏன்னா நம்ம கொஞ்சம் நிறைய செய்கிறதுனால பட்டை கிராம்பு போட்டு கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டிருக்கிறேன்.
ம் ம். சரி.
ஏன்னா மெஷர்மெண்ட்டு நான் சொல்ல என்ன இது பண்ணது அந்தளவுக்கு நம்ம இன்னும் தயாராகல.
ம் ம் ம்.
வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, இந்த மாதிரி பட்டை மிளவா எல்லாம் செட்டிநாடு சிக்கன் மாதிரி இது.
ம் ம். Okay okay okay.
இது போயிட்டு ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினோன்னா நெக்ஸ்ட்டு
ம். ஆ ஆ அடுத்து என்னத்தா அது?
கொஞ்சம் வதங்கினோன்னா அடுத்தது இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்க்குறோம்.
ஆ.
நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் எல்லாம் ஐஸ் கட்டியாக மாறுறதுலாம் ஃப்ரீசரில் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
எல்லாம் இது வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு போடணும்.
ம்
ஒரு மூணு ஸ்பூனு கணக்கு இஞ்சி பூண்டு. இது வந்து ரெண்டு படி சரியா?
ம் ம். சரிதான்.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும்.
ம் ம். ஆ, இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சா?
வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி.
சரி, தக்காளி.
தக்காளி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
ம்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம்
ஆ.
நம்ம வந்து கிரேவி பண்ணுறதுனால
ம். என்னத்தா வதங்கிடுச்சா?
வதங்கிடுச்சு. இதை பிறகு மிளகாத்தூள்
ம். அடுத்து மசாலா ஐட்டம்.
நான் வந்து இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இந்த மாதிரி ஸ்பூனில்
ம் ம்.
எனக்கு இது கொஞ்சம் கிரேவிங்கிறதுனால மிளகாத்தூள் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெப்பர், பெப்பர் ஒரு அரை ஸ்பூனு. ஒன்றும் இல்லை, நாலு வகையான தூள் தான். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள்,
ம். மஞ்சத்தூள், ஜீரகத்தூள்.
மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. ஜீரகத்தூள் பார்த்துக்க ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு ஜீரகத்தூள், அவ்வளோதான்.
ம்.
சரியா?
இது நம்மளுக்கு எத்தனை பேர் கிரேவி?
இது நம்ம சாப்பிட்றது ஒரு ஏழு பேர் ஆறு பேர். இது இது பண்ணுறப்ப சிம்மில் வச்சுக்கணும், தீயை கூட வச்சுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம் ம்.
சரியா?
சரிங்கக்கா.
இது பண்ணதுக்கப்புறம்
ம். அடுத்து என்னதா வதங்கிருச்சா?
வாங்கிடுச்சு.
மசாலா.
நெக்ஸ்ட்டு சிக்கன் எடுத்து கொட்டு கொட்டிட வேண்டியதுதான். அப்புறம் ஆ முடிஞ்சிச்சா?
என்னத்தா இருபது நிமிஷம் முடிஞ்சுச்சா?
அவ்வளோதான். அப்படியே லைட்டாக பிரிஞ்சிருக்கு பாரு இதெல்லாம்.
ஆமாம், கிரேவி ஆயிடுச்சு.
நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றலை இன்னைக்கு, எண்ணெய் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லி கம்மியாக ஊற்றி செய்கிறோம்.
ம்.
அப்படி இந்த எண்ணெய் பிரிஞ்சு கலர் வந்துருச்சுன்னு வச்சுங்க, சிக்கன் வந்து முடிச்சுன்னு அர்த்தம்.
மசாலா வாடை கமகமன்னு இருக்கு.
நல்லா சிறப்பாக இருக்குதா.
ஆமாம்.
வாங்க எல்லாம் சாப்பிட்லாம்.
<laughs>
என்ன ஊர்?